Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி SBOவில் மைக்ரோ டாஸ்க் ஒர்க் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டெலகிராமில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் வருது அப்படிங்கிறது நம்மளோட SBO notice போர்ட்லேருந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அது மூலமாக மட்டும்தான் நமக்கு கம்பெனியில் என்ன அப்டேட் போயிட்டுருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கம்பெனியோட டெலகிராம் எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய டீட்டெயில்ஸ் படி ஃபாலோ பண்ணுங்கள். அதை பார்த்து தான் நாங்களே டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். ஓகே, வாங்க ஒர்க்குக்கு போகலாம். SBO போர்ட்டலில் நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து டேஷ்போர்டு போங்க. டேஷ்போர்டு போனதுக்கப்புறமா டேஷ்போர்டில் டுடே டாஸ்க் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா டாஸ்க் 1 இதை நம்ம கிளிக் பண்ணதுக்கப்புறமா நமக்கு 20 செகண்ட்ஸ் இந்த SBO add display அப்படிங்கிறது போயிட்டுருக்கோம். ஸோ அது முடியும் தண்ணியும் நம்ம வெயிட் பண்ணுவோம். கீழே நமக்கு செகண்ட்ஸ் ஓடிட்டுருக்கு பாருங்கள். 7, 8 அந்த மாதிரி செகண்ட்ஸ் முடியவும் நமக்கு டாஸ்க் வரும். ஸோ வந்துடுச்சு. கோ டு டாஸ்க் பேஜ். இதில் நமக்கு ஸ்டெப் 2, ஸ்டெப் 1, ஸ்டெப் 2 இந்த மாதிரி வரிசைக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளை அமேசான் சைட்டில் போயிட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்டை நம்மளை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் இப்போது கூகுளில் போயிட்டு அமேசான் சைட் அமேசான்ங்கிறத டைப் பண்ணுறேன். டைப் பண்ணோன்னா அதோட அஃபிஷியல் சைட் வருது. ஸோ அதில் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வரிசைக்காக இருக்குது. இதில் நம்ம ஏதாவது ஒரு ப்ராடக்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ உங்கள் விருப்பம்தான், எந்த ஒரு ப்ராடக்ட்னாலும் செலக்ட் பண்ணலாம். ஸோ இதில் என்னென்ன இருக்குது, ஆஃபரில் உள்ளது, நார்மலாக உள்ளது, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நான் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி காட்டிகிட்ருக்கேன். சரி, இதில் வந்து கீழே போயிட்டு நான் வந்து ஒரு குக்கரை வந்து செலக்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஸோ குக்கர் இமேஜை கிளிக் பண்ணுறேன். இதில் எல்லா பிராண்டுமே நமக்கு இருக்குது. இதில் நம்ம ஒரு பிராண்டை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதில் 2499 ரேட் உள்ள குக்கரை இதை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேஜை அப்படியே நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவோம். எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதை சென்டர் பேஜை கிளிக் பண்ணிடுவோம். சென்டர் பேஜை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன போயிடலாம் அப்படின்னா நாம் நம்மளோட SBO சைட்டுக்கு போயிடலாம். SBO சைட்டில் போயிட்டு அந்த பேஜில் ஓப்பன் பண்ணிப்போம். நம்ம ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருந்த அதே வெப்சைட்டுக்குள்ளே போகிறோம். ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமேசான் ப்ராடக்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் நம்ம எடுத்தாச்சு. நம்ம அடுத்து நம்ம என்ன செய்யணும்னா ஃபேஸ்புக்கில் போயிட்டு அதோட URL copy link கொடுக்கணும். அதுக்கு முன்னக்கூட்டி முதல்ல இதோட டைட்டில் வந்து நம்ம இப்போ எந்த சைட் போயிருக்கோம், அமேசான். ஸோ அது அமேசான்ங்கிறத டைப் பண்ணிடுறோம். அதில் நம்ம எங்கே போஸ்ட் போட போகிறோம் அப்படின்னா நான் ஃபேஸ்புக் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஃபேஸ்புக் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ ஃபேஸ்புக் பேஜ் போயிடும். ஃபேஸ்புக் பேஜ் போயிட்டு அங்கே போய் அதில் போயிட்டு ரைட் சம்திங் here click பண்ணதுக்கப்புறமா ஃபோட்டோ அண்ட் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ செலக்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஆடியன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்குது எனக்கு. அதை போயிட்டு நம்ம பப்ளிக்குன்னு மாற்றணும். பப்ளிக்குங்கிறத மாற்றி டன்னுங்கிறது கொடுத்துருங்க. இது செகண்ட் ஸ்டெப்பு. தேர்டு என்ன அப்படின்னா, இந்த ப்ராடக்ட்டில் நம்ம கண்டிப்பாக இந்த டிஸ்கிரிப்ஷனில் டைப் பண்ணணும். நான் வந்து இதில் அமேசிங் ப்ராடக்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அதுவும் டைப் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த ப்ராடக்ட்லேயே டிஸ்கிரிப்ஷன் இருந்தது பார்த்தீங்களா, அதை காப்பி பண்ணியும் போட்டுக்கலாம். அது கீழே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கம்பெனியில் நமக்கு கொடுத்துருக்கிற முக்கியமான பாயிண்ட் இது தான். என்ன அப்படிங்கிறத நான் சைட்டை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது என்ன அப்படின்னா, ஹேஷ்டேக் போட்டு ஜென் ரிவ்யூஸ் அப்படிங்கிறத வந்து கொடுக்கணும். சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம போஸ்ட்டில் இது இருந்தால் மட்டும்தான் நமக்கு பே அவுட் வந்து ஏறும். நம்ம இப்போ போஸ்ட்டுன்னு கொடுத்தோன்னே ஏறிட்டு நினச்சாலும் கூட திரும்ப அதுக்கப்புறம் லெஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ நம்ம ஒர்க்கில் மெயின் முக்கியமான விஷயம் சார் திரும்ப திரும்ப நோட்டீஸ் பண்ண சொன்னது இதுதான். ஜென் ரிவ்யூஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக நம்மளோட போஸ்ட்டில் இருக்கணும். சரிங்களா? ஸோ இதை நான் இப்போ டைப் பண்ணிட்டேன். ஸோ இதான் ஃபஸ்ட்டு இமேஜை வீடியோ ஃபோட்டோவை அட்டாச் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது பப்ளிக்குன்னு கொடுத்துருக்கோம். தேர்டு ஜென் ரிவ்யூஸ் ஹேஷ்டேக் போட்டு ஜென் ரிவ்யூஸுங்கிறத கொடுத்துருக்கோம். ஸோ இது பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணிடலாம், போஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுனால தான் அப்படி சிம்பிளாக நான் காட்டியிருக்கிறேன். ஸோ ஜென் ரிவ்யூங்கிறது யாரும் மறந்துடாதீங்க, கண்டிப்பாக அதில் இருக்கணும். ஜென் ரிவ்யூஸ் கொடுத்ததுக்கப்புறமா நம்ம போஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் ஃபேஸ்புக்கில் நம்ம போட்ட போஸ்ட்டு பப்ளிஷ் ஆகும். அதுக்கு கொஞ்சம் செகண்ட்ஸ் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போது லோடாகி வந்துடும். ஸோ இந்த வந்துருச்சு. இப்போது நம்ம போட்ட போஸ்ட்டு வந்து நமக்கு வந்துட்டு. சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதிலிருந்து நம்மளோட அந்த யூஆர்எல்லை எடுக்கணும். அதாவது நான் இந்த லிங்கை கிளிக் பண்ணேன்னா நம்ம போட்ட போஸ்ட் தெரிகிற மாதிரி அதுக்கு அந்த மூணு கூட கிளிக் பண்ணி காப்பி லிங்க் அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ சூஸ் பண்ணால் அது காப்பி ஆயிரும். இனிமேல் நம்மளோட Sbo side போயிட்டு அதில் போயிட்டு நம்மளோட அந்த காப்பி லிங்கு ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, அதில் லாஸ்ட்டு பாயிண்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா URL, அதில் போயிட்டு நம்ம அதை கர்சரை வச்சு ரைட் கிளிக் பண்ணோன்னா பேஸ்ட் ஆயிரும். ஸோ சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க்கு ஃபினிஷ் ஆயிரும். இதுதான் ஒர்க்கு. சின்ன சின்ன விஷயங்கள் தான், கவனமாக பண்ணாலே பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து இதில் 15 ருபீஸ் ஆட் ஆயிருக்கு. சரிங்களா? ஆல்ரெடி ஏற்கனவே 10 ருபீஸ் இருந்துச்சு, இப்போ 15 ருபீஸ் ஆட் ஆயிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் அவ்வளோதான். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Karthi's Fashions வர அப்டேட்டை பார்த்துட்டே இருங்க. Thank you and bye bye friends.